NIJUS.
நிஜூஸா? நிஜூஸ். சரி, நீ ஏன் என்கிட்ட கேட்காம அவர்கிட்ட வந்து வாங்கி வச்சிருக்க?
நான் எப்ப வாங்கினேன்? நீங்க போனது உடனே உங்களுக்கு
ஓ சரி சரி.
கேட்டேன். இன்னைக்கு டிராஃபி நடக்குதுன்னா அதனால
ஓ ஓ, உனக்கு மிஷின் வாங்கிக்காம நீ வந்து டிராஃபிலாம் வாங்குறியா?
ஓகே.
நீ மிஷின் வாங்கிக்கடா. ஆ, நீ பொழைக்கிற வழியை பாரு. நாங்க தான் அப்படி ஊருக்குன்னு செருப்படி வாங்கிட்டு இருக்கோம். நீ போய் பொழைக்கிற வழியை பாரு. தானா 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 தானே. Okay guys. தர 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 தர. சொல்லு சிவசே.
சொல்லுங்க ப்ரோ.
கான்ட்ரவர்சின் உலகமே, கான்ட்ரவர்சின் உருவமே. சரி, எப்படி நீ இவ்வளோ அக்கௌண்ட் மாத்துற?
இது மட்டும் தான் வச்சிருக்கேன் ப்ரோ. இதுவும் இன்னொன்னு அவ்வளவுதான்.
இல்லையே, நீ நிறைய அக்கௌண்ட் மாத்திட்டியே. இந்த 2-3 மந்த்ஸ்ல நான் 2-3 மந்த்ஸ் பார்த்துட்டேனே, ப்ரூஃப் இருக்கு என்கிட்ட.
இதுவா ஒரே ஐடி தான்.
நீ 3-4 ஐடி மாத்துனது.
இது ஒண்ணு இன்னொன்னு மட்டும் தான் இருக்குமா ப்ரோ, வேற எதுவும்
இன்டெரக்டா ஐடி சேல் பண்றியா?
இல்ல.
இன்டெரக்டா ஐடி ப்ரொமோட் பண்றியா? சேல் குரூப் ப்ரொமோட் பண்றியா?
இல்லையே ப்ரோ, அதெல்லாம் பண்ணல.
கண்டுபிடிச்சிட்டுனா
அன்னைக்கு சொன்னதுல இருந்து அதெல்லாம் அன்னைக்கு சொன்னீங்களே கூப்பிட்டு, அதோட எதுவுமே பண்றது இல்லை.
கண்டு. சரி ஓகே. இந்த வாரம் வந்து நீ வந்து டிராஃபி வின் பண்ணும் இவங்களுக்கு, சரியா? இதான் உனக்கு chance, Last chance.
okay.
நீ வந்து அமைதியா இல்லைன்னா வேலையாகாது. வேலை செய்யற இடத்துல அமைதியா இல்லைன்னா வேலையே ஆகாது. சீரியஸா. அது எப்படி பிரச்சனை வரும்னா, நீ பண்ற பிரச்சனை ஆஃப்லைன்ல பண்ணி, நான் தான் சொல்லிட்டேன்ல, நீ வந்து சண்டை போட்டுக்கோ, சரியா? ஆஃப்லைன்ல சண்டை போட்டுக்கோ. நீ நல்லவனா இருன்னு நான் சொல்லவே மாட்டேன். நல்லவனா மட்டும் நடிச்சா போதும் எங்களுக்கு. ஏன்னா பிரச்சனை வராம பாத்துக்கோன்றோம், வேற ஒண்ணும் இல்லை. பிரச்சனை வராம பாத்துக்கோ, பிரச்சனை வராம பாத்துக்கோ, பிரச்சனை வராம பாத்துக்கோ. அது ஒண்ணுதான். ஒன்னால எங்களுக்கு பிரச்சனை கூடாது, புரியுதா? நீ இந்த தீயெல்லாம் வந்து அசால்ட்டா யூஸ் பண்றதெல்லாம் உன்னை சைபர் கிரைம் பார்த்துட்டே இருப்பாங்க. ஒன்னால வந்து எங்களுக்கு பிரச்சனை வரும். ஒரு குறிப்பிட்ட வார்த்தை வந்து தெரியும்ல, ரொம்ப வந்து உடனே புடிச்சிருவாங்க. உடனே ஓ அப்படியும் அந்த வீடியோ வந்து கொஞ்சம் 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 அப்படியே போச்சுனாவே உடனே வந்து சொல்லிடுவாங்க. எப்படி சொல்லிடுவாங்கன்னா, பாருங்க உங்க அப்பா அம்மாவெல்லாம் உங்க அம்மாவெல்லாம் அப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு உடனே ஒரு பிட்டு அப்படியே அண்டர்லைன் பண்ணிடுவானுங்க. நீ ஏதோ ஒரு இதை பேசுனதை அவனுக்கு வந்து இப்ப நீ படத்துல பேசலாம், யாரோ தேவையான என்ன சந்தேகப்படுறியா நீ படத்துல பேசலாம், ஆனா நீ கேம்ல பேசினா அவனை பிடிச்சிருவாங்க. புரியுதா? ஸோ அதுதான் வந்து சொல்றது. இப்போ உன்னால எங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. அந்த ஒரு காரணம் உனக்கு பிரச்சனை வருதுன்னா நீ வந்து ரோட்ல போ, சண்டை போடு, எல்லாத்தையும் போட்டு திட்டிக்கோ, ஜெயிலுக்கு போ, என்ன வேணா பண்ணு, எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். சூப்பரா ஜூஸ் ஜாலியா இருக்கே இந்த வயசுல அப்படின்ட்டு போயிருவேன். ஆனா இங்க வேணாம், லைவ்ல வேணாம். சரியா? உன்னை நான் வந்து நல்லவனா உன் கேரக்டர்லாம் நான் என்னைக்கும் மாத்தி சொல்ல மாட்டேன். ஏன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ வாழணும். அது உனக்கு நீ எவ்வளோ எவ்வளோ ஸ்வாகா இருக்கியோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் வந்து ஹாப்பியாக அதை வந்து பார்க்குறேன். சூப்பர், இந்த வயசுல ஜாலியா இருக்க, ஸ்வாகா இருக்க அப்படின்னு. ஆனா அது இந்த பிரச்சனையான இடத்துல கொண்டு வராது. சரியா? எல்லாம் பாக்குறாங்க, எல்லாரும் வந்து கவனிக்கிறாங்க. உனக்கே தெரியும் அந்த வீடியோ எவ்வளோ போச்சு அப்படின்னு, எங்கெங்க போச்சு எங்க போச்சு அப்படின்னு. அது டேக் பண்ணி அவங்க அது அனுப்பிச்சு விட்றான். ஒருத்தன் வந்து போட்டு ஹேஷ்டாக் சைபர் கேம் போட்டு விட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. சரியா? அந்த ஒரு காரணம் தான், வேற எதுக்காகவும் கிடையாது. வேற என்னைக்குமே நான் வந்து உன்னை மாறுன்னு சொல்லவே மாட்டேன். உன் பர்சனல் லைஃப் is உன் personal life, you do whatever you want. அதை நாங்கள் தலையிடவே மாட்டோம். எங்களுக்கு மட்டும் பிரச்சனை கொண்டு வராத ராஜா, கட்டி காப்பாத்தி கஷ்டப்பட்டு வச்சிருக்கிறோம், எங்களை வந்து தெரு விட்டுறாதப்பா அப்படின்னு தான் கேட்கிறோம். சரியா? கொஞ்சம் பொறுமை, உன்னை இப்படி ப்ரோவோக் பண்ணுவாங்க. சரியா? அப்படின்னு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நீ மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணணும். நீ ஸ்வாகா இருக்கணும்னு நினைச்சு இதெல்லாம் பண்றியா என்ன? இது வந்து ஸ்வாகா இருக்குன்னு நினைச்சு இதெல்லாம் பண்ணா வந்து நாளைக்கு பிரச்சனை தான் முடியும். சரியா? அது நமக்கு செட் ஆகாது. நான் அதெல்லாம் அந்த ஒரே காரணத்துக்கு தான் வேணான்றேன், வேற ஒன்றும் இல்லை. நீ இது கேரளாவோ இல்ல நார்த் இந்தியாவோ கிடையாது. கேம கேமா பார்த்துட்டு ஜாலியா சரி ஓகேவா ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு போயிடலாம். இது தமிழ்நாடு. உடனே அதுக்கு வேற ஒரு கதையை கற்பிச்சு வேற ஒண்ணு அண்டர்லைன் போட்டு பாத்தியா உங்க அம்மா அப்ப உங்க அம்மா தான்டா சொன்னான் அப்படின்ட்டு போயிடுவாங்க அவங்க. புரியுதா? அப்படிதான் வந்து எனக்கு பண்ணாங்க. அப்படிதான் வந்து எனக்கு சொல்லி எனக்கு நான் வந்து அதுக்கு நான் வந்து ஆக்சுவலா அது ஒரு பெரிய பதில், ஒரு பெரிய 5 நிமிஷம் ஒரு கேள்வி கேட்டதுக்காக 5 நிமிஷம் சொன்ன பதில். அதை அப்படியே எடிட் பண்ணி இது பண்ணி அதை பண்ணி அப்படியே வந்து அந்த ஒரே ஒரு செகண்ட் மட்டும் எடுத்து போட்டு பாத்தீங்களா இவன் எல்லாத்தையும் இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் போட்டாங்க. அவ்வளவுதான் பெரிய பிரச்சனை. புரியுதா? அதெல்லாம் வந்து ஏற்கனவே நாங்க பட்டதுனால சொல்றோம், நீயும் படக்கூடாது அப்படின்றதுக்காக.
அதுக்கு மேல உன் இஷ்டம் தம்பி.
Okay Madan.
ஏ பார்த்த மறுபடியும் அந்த தப்பு நீ பண்ணினா நாங்க பண்ணோம்னு நினைச்சு எங்க மேலதான் மறுபடியும் பிரச்சனை கொண்டு வருவாங்க. அதனாலதான். சரியா?
ம்.
அவ்வளவுதான். சரி, வேற ஒண்ணும் இல்லை. வேற எதுக்காகவும் வந்து சொல்லல. நம்ம வந்து வேலை செய்யறோம். இந்த இடத்துல வந்து இந்த பிரச்சனை வந்து ரொம்ப ஹெக்டிக்கா பார்ப்பாங்க. அது இந்த சமயத்துல வந்து ரொம்ப ஹெக்டிக்கா பார்ப்பாங்க. ஒன்ன பிடிக்கிறது எல்லாமே எல்லாத்தையும் வந்து ராவடி பண்ணுவாங்க. எல்லாமே வந்து கலையும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து வேணாம்னு சொல்றேன். தயவு செஞ்சு இதெல்லாம் படிச்சுட்டு இருக்காது. சரிதா? கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், தவறு கிடையாது. சரியா? பொறுமை கடலிலும் பெரியது.
Okay bro.
கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், தப்பு கிடையாது. திட்டினா வேற மாதிரி இது வா போடா வாடா அப்படி ஜாஜோ பையன் அப்படி திட்டிட்டு போயிரு. ஓகே. ம்.
Okay bro.
சரி.
Thank you Madan.
Okay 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 okay. பிரச்சனை மட்டும் இழுத்துறாத ராஜா, எதுனாலும். சரியா?
மாட்டேன் மாட்டேன் ப்ரோ.
ஒரு டிராஃபி வாங்கிட்டு வா, ஒரு ஜெயிச்சு ஏதாவது பட்டம் வாங்கிட்டு வா, காசு சூப்பர் சாட் கொண்டு வந்து போடு, ஏதாவது ஏதாவது நல்லதா ஏதாவது கொண்டு வா. இந்த பிரச்சனை இழுத்துட்டு வருது, உரண்டு இழுத்துட்டு வருது, நான் நாலு பக்கம் நாலா பக்கமும் கான்ட்ரவர்சி இழுத்துட்டு வருது, இதெல்லாம் வேணாம். சரியா? இதெல்லாம் வந்து வியூஸ் போகாதவங்க ஏதாவது பண்ணவங்க யாரையா பத்தி பேசுறவங்க பண்ணலாம். நீங்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்கீங்க. ஸோ அதனால நீங்க அதை பண்ணக்கூடாது. அவன் பண்றானே அப்படின்னா அவன் பீத்திம்பான், நம்ம திங்க முடியாது. சரியா? அவன் பண்ணுவான், அதுக்கு நம்ம பண்ண முடியுமா? அவன் ஒருத்தன் என்ன வேணா பண்ணுவான், நம்ம கண்டென்ட் யூஸ் பண்ணுவான், அவன் என்ன சொல்லி சப்புவான், பேய் திம்பான், ஊட்டி கொடுப்பான், என்ன வேணா அவன் பண்ணுவான். அது நம்ம பண்ண முடியாது. நமக்கு ஒரு இது இருக்கு, அதோட நிப்பாட்டிக்கிறது நமக்கு நல்லது. சரியா? Last and final warning.
Okay Madan.
தயவு செஞ்சு அடுத்த தடவை நீ ஏதாவது பண்ணீங்கன்னா நீயே தயவு செஞ்சு போயிடு ராஜா, ப்ளீஸ். சரியா? என் இந்த பக்கமே வந்துடாத. அடுத்த தடவை நீ இது கொண்டு வந்தா நீயே விடை பெற்று. நாங்க உன்னை நான் ஒன்னும் கேட்கவே மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன். நீயே விடை பெற்று ஓடிடு. போயிட்டு நீயே சோலோ விசஸ் ஸ்குவாட் விளையாண்டு மாஸ் சிங்கமான சிங்கமா திகழ். சரியா?
Okay bro.
வருமா மறுபடியும் பண்ணுவியா என்ன மறுபடியும்?
இல்ல ப்ரோ, மாட்டேன் மாட்டேன்.
நான் இதோட எத்தனாவது வாட்டி அன்னைக்கு வந்து தெரியாம ஒண்ணு வந்து நீ ஒரு ஐஜல்ரா, உளுத்திடா, நீ ஆள்றா, இவன்டான்னு சொன்னது என் தப்பு தான்.
ரெண்டு ரெண்டு
நான் அதை நானே வந்து ரிக்ரெட் பண்றேன். ஐயோ நீ என்ன அடிய போடுறா, காம்படிட்டிவ்டா, போய் அட்ரா பீட்டஸ்ன்னு அன்னைக்கு சொன்னது.